Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில நாம நிறைய பூஜைகள் செய்யறோம், தான தர்மங்கள் செய்யறோம், ஏழை எளியவர்களுக்கு உதவிகள் செய்யறோம். இதெல்லாம் எதுக்காக செய்யறோம்? பெரியவங்க நமக்கு சொன்னாங்க, இதெல்லாம் செஞ்சா நல்லது அப்படின்னு சொன்னாங்க, அதனால செய்யறோம். எதுக்கு நல்லது இதெல்லாம்? நாலு பேர் பாராட்டுவாங்க, அப்படி கிடையாதுங்க. உண்மை என்னன்னா, நம்ம சமயம் மட்டும் கிடையாது, எந்த ஒரு சமயமாக இருந்தாலும் எல்லா சமய நூல்களும் சொல்லக்கூடியது ஒரே விஷயம்தான். பரம்பொருளை அடையணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய ஆன்மா பக்குவ நிலைக்கு வரணும். அந்த ஆன்மா பக்குவ நிலையை அடையிறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரணம் கிடையாது. அந்த காலத்துல முனிவர்கள், ரிஷிகள், மகான்கள், ஞானிகள், யோகிகள் இவங்க எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்ச முறையில தவங்கள் இருந்து தானங்கள் செய்து நிறைய விஷயங்கள் செய்து இறைநிலையை அடைஞ்சாங்க அல்லது முக்தி அடைஞ்சாங்க, எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனா இப்ப நாம வாழக்கூடிய வாழ்வியல் முறை அப்படிங்கிறது எவ்வளவு ஆபத்தான பாதையில போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், நமக்கே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலத்துல அருளாளர்கள் சொன்ன சில வழிமுறைகளை நாம ஓரளவு கடைபிடிக்கணும்னு நினைச்சாலும் கூட அந்த புண்ணியமே நமக்கு ஒரு பக்குவ நிலையை தரத்துக்கு உதவியாக இருக்கும். அந்த வகையில நிறைய நூல்கள் இருக்கு. அந்த நூல்கள்லாம் நாம படிக்கும்பொழுது நம்முடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க நமக்கு சொன்ன விஷயம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு புரியும். அதாவது நாம வீட்டுல பூஜை பண்றோம் அப்படின்னா நம்மை சார்ந்திருக்கிற நம்முடைய குடும்பத்துக்கு சந்தோஷம். ஆஹ் அம்மா பூஜை பண்றாங்க, அப்பா பூஜை பண்றாங்க அப்படின்னும் போது சந்தோஷம். குழந்தை பூஜை செய்யும் போது ஆஹ் நம்ம குழந்தை பூஜை செய்யுது அப்படின்னு அது ஒரு சந்தோஷம். இதுவே வெளியே ஆஹ் வெளியில போயிட்டோம் அப்படின்னு சொன்னா ஏழை எளியவர்களுக்கு நாம உதவும் போது அவங்க நம்மை பாராட்டும் பொழுது அதுல ஒரு சந்தோஷம். நாம உதவி செய்யும் பொழுது உதவியை யார் வாங்கிக்கிறாங்களோ அவங்களுக்கு அது ஒரு சந்தோஷம். ஆஹ் இவங்க நமக்கு உதவி செஞ்சாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். இப்படி ஒருவரை சார்ந்துதான் ஒருவர் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதற்கு அத்தனையும் மூல காரணமாக விளங்கக்கூடிய பரம்பொருள் அவர் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறாரு இல்லையா? நம்ம ஒரு உயிரை படைச்சோம், அந்த உயிர் நிறைய விஷயங்களை சந்திச்சு அனுபவிச்சு அதனுடைய ஆன்மா ஒரு பக்குவ நிலைக்கு வந்து அந்த ஆன்மாவுக்கு ஒரு முக்தி அப்படின்றத தரணும் அப்படின்னு நம்ம படைத்த பரம்பொருள் எதிர்பார்க்கிறாரு இல்லையா? அந்த ஆன்மா முக்தி நிலையை அடையிறது அப்படின்றதும் எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? ஆன்மாவுக்கு நாம முக்தியை தராத பொழுது அந்த ஆன்மா மீண்டும் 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 வேறு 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 உடலை வேறு வேறு நிலைகளை அடைந்து பிறவி அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கு.
அந்த ஆன்மாவுக்கு பிறவி இல்லாத நிலை அப்படின்றதே கிடையாது. அந்த ஆன்மா மீண்டும் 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 பிறக்குது. வெவ்வேறு உயிர்கள்ல அந்த ஆன்மா அப்படிங்கிறது உடலை தேர்ந்தெடுத்து ஆஹ் பிறக்குது. அந்த ஆன்மாவுக்குரிய அந்த உடல் என்னென்ன விஷயங்கள் செய்தோ அந்த விஷயங்களுக்கு ஏற்ப மீண்டும் வினைகளை சேகரிக்குது. அந்த வினைகள் மீண்டும் ஒரு புதிய ஒரு பிறப்பை எடுக்க வழியாக இருக்கு. இப்படி அந்த ஆன்மாவுக்கு ஒரு முக்தி நிலை அப்படின்றது எப்போ வரும் அப்படின்னு சொன்னா, நாம வாழக்கூடிய வாழ்க்கையில இனிமேலாவது தவறுகள் ஏதும் செய்யாமல் நாம ஒரு சின்ன விஷயம் செஞ்சாலும் அது நம்முடைய ஆத்மாவுக்கு, நம்முடைய ஆன்மாவுக்கு சந்தோஷத்தை தருதா, ஆட இன்னைக்குதான் நிம்மதியா இருக்கு அப்படிங்கிற ஒரு திருப்தியை தருதா, அதுதான் உண்மையான ஒரு சந்தோஷம், நாம் ஆன்மாவுக்கு தரக்கூடிய சந்தோஷம். அப்போ இந்த நிலையை அடையக்கூடிய ஆன்மாவை கடவுள் நேசிக்கிறார். நல்லது யாரு செய்யறாங்களோ அவங்கள தானே நமக்கு பிடிக்கும். நாம நல்லது எதுக்கு செய்யறோம்? நம்மள நாலு பேர் பிடிக்கணும் அப்படின்றதுக்காக நாம செய்யறோம். அப்போ நம்முடைய ஆன்மா ஒரு திருப்தி நிலையை அடையுது அப்படின்னு சொன்னா, சந்தோஷம் அடையுது, பரவச நிலையை அடையுது அப்படின்னு சொன்னா அந்த ஆன்மாவை கடவுளுக்கு பிடிக்கும். அப்போ கடவுள் என்ன பண்ணுவார்? நீ என்னோடவே இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்தியை கொடுத்து நமக்கு திருவடி தரிசனம் அப்படின்றத கடவுள் நமக்கு தருவார். இப்படி வாழ்ந்த அடியார்கள் ஏராளம். அப்படி இல்லைன்னாலும், அதாவது அவங்கள மாதிரி நம்ம வாழ முடியல அப்படின்னு சொன்னாலும் ஓரளவுக்கு நம்முடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு இது தவறு அப்படின்னு தெரிஞ்சா அந்த தவறுல இருந்து வெளியில வந்து இது தவறு அப்படின்னு செஞ்சா அந்த தவறுக்குள்ளேயே நம்ம போகாமல் தடுத்துட்டு, இது தவறு அப்படின்னு சொன்னா அடுத்தவங்க கேட்டுப்பாங்கன்னா அவங்களுக்கு எடுத்து சொல்லி நாம நம்முடைய வாழ்க்கையை வாழணும். இதுதான் நிறைய நூல்கள் சொல்லுது. அதுல நிறைய நூல்கள் ஆஹ் மேலோட்டமாக நான் படிச்சிருக்கேன். முக்கியமா இந்த திருமந்திரம் அப்படின்னும் போது நிறைய நல்ல விஷயங்கள் அதுல உள்ளடங்கி இருக்கு. திருமூலர் அருளியது திருமந்திரம். இந்த திருமந்திரத்துல நாம சில பாடல்கள் பார்த்து அந்த பாடல்களினுடைய ஆஹ் கருத்து என்ன சொல்லுது, அது நம்மளுடைய வாழ்க்கையில நாம எப்படி ஒப்பிட்டு பார்த்து நம்மளுடைய வாழ்க்கையை சரியான பாதையில மாத்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாம இந்த திருமந்திரத்தை எடுத்து தொடர்ந்து படிக்க போறோம். சரி, இப்போ அடுத்தடுத்த பதிவுகள்ல எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் நான் திருமந்திரத்தை பத்தி சொல்றேன். சரிங்களா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.